வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம், சொல்லுங்க.
உங்கள் வீடியோவில் பலாக்கன்றுகள் பற்றி சொன்னீங்கல்ல, அதில் என்னென்ன வெரைட்டிலாம் நீங்கள் கொடுக்குறீங்க மேடம்?
அதாவது நம்மளோட பசுமை தோட்டம் நர்சரியில் பார்த்தீங்கன்னா பட்டி பலா, வியட்நாம் சூப்பர் ஏர்லி சிவப்பு, வியட்நாம் சூப்பர் ஏர்லி மஞ்சள், தேன் பலா, இந்த மாதிரியான வகைகள்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதில் புது வெரைட்டியாக நீங்கள் என்ன கொடுக்குறீங்க?
அதாவது நம்ம புது வெரைட்டின்னு பார்த்தோம்னா இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலாவே வந்து நமக்கு புது வெரைட்டி தான்.
இது நாட்டு பலாக்கும் இந்த பலாக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது மேம் இதில்?
அதாவது பொதுவாக நாட்டு பலா அப்படின்னு பார்த்தோம்னா மரம் வந்து நல்ல பெரிய மரமாக இருக்கும். அதனால வந்து இடம் நிறைய தேவைப்படும். நம்ம வந்து பொதுவாக நாட்டு பலா வந்து ஏக்கருக்கு வந்து ஒரு எழுபது மரங்கள் தான் நடவு செய்ய முடியும். இதே வந்து இந்த ஹைபிரிட் மரம் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து முந்நூறு செடிகள் வரை நம்மளால் நடவு பண்ண முடியும்.
முந்நூறு கன்றுகள் வைக்கலாமா? அப்போனா எவ்வளோ இடைவெளி நம்ம விடணும்?
அதாவது இடைவெளின்னு பார்த்தோம்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு இடைவெளியில நம்ம நடவு செஞ்சோம்னா போதுமானதாக இருக்கும்.
அப்போ அவ்வளோ சின்ன மரமாக தான் வருமா மேடம்?
ஆமாம், இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு அடியிலேயே வந்து நமக்கு பழங்கள் வர ஆரம்பிச்சிரும்.
அறுவடைக்கு வர எவ்வளோ காலம் ஆகும் மேடம்?
பொதுவாக நாட்டு பலா அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சுலேருந்து ஆறு வருஷம் வரை ஆகும். அதே வந்து நம்ம இந்த மாதிரி ஹைப்ரிட் வெரைட்டிஸ் நம்ம சூஸ் பண்ணோம்னா பொதுவாக வந்து நமக்கு ரெண்டு வருஷத்துலேயே வந்து அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிரும்.
Okay madam. வருடத்திற்கு இதில் எவ்வளோ பழங்கள் கிடைக்கும் மேடம்?
வருடத்துக்குன்னு பார்த்தோம்னா சுமார் வந்து ஒரு எழுபது பிஞ்சுகள் வரை நமக்கு வரும். அதில் வந்து நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு பிஞ்சுகளை மட்டும் காய்ப்புக்கு விட்டோம்னா போதும்.
Okay madam. அப்போ மீதி உள்ள பிஞ்சுகளெல்லாம் நம்ம என்ன மேம் செய்கிறது?
மீதம் உள்ள பிஞ்சுகளை வந்து ஒன்றும் வேஸ்ட் ஆகாது. இதை வந்து நம்ம வந்து காய்கறிக்கு யூஸ் பண்ணிக்கிடுவாங்க.
Okay madam. இதில் மேக்ஸிமம் ஒரு பழம் எவ்வளோ வெயிட் இருக்கும் மேம்?
வெயிட்டுன்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு நாலுலேருந்து எட்டு கிலோ வரை தான் இருக்கும். இதே வந்து நம்ம நாட்டுக்கண்டுன்னு பார்த்தோம்னா நமக்கு பழத்தோட வெயிட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால வந்து ஒரு பழத்தை வெட்டினோம்னா வந்து ஒரு குடும்பத்தால் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது நம்ம மக்கள்லாம் வந்து இந்த மாதிரி பழங்களை தான் எதிர்பார்க்குறாங்க.
Okay madam. இதுக்கு எந்த வகையான மண்ணும் தண்ணீரும் தேவைப்படும் மேடம்?
இதுக்கு மண் அப்படின்னு பார்த்தோம்னா செம்மண் தரை வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். களிமண் தரையில் வளராது. அதே நேரத்தில் வந்து செம்மண்ணாக இருந்தாலுமே தண்ணி தேங்காத இடமா இருக்கணும். தண்ணி தேங்காத இடமா ஒரு நல்ல ட்ரையான பிளேஸாக இருந்துச்சுன்னா அதோட டேஸ்ட் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். இதே தண்ணி தேங்கக்கூடிய இடமா இருந்தால் பழம் வந்தோட சுவை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
மாடி தோட்டத்துலேயும் இந்த செடியை நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணலாமா?
தாராளமாக வச்சு மெயின்டைன் பண்ணலாம். அதாவது என்னென்னா இது வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு அடி தானே இருக்கும். அதனால வந்து இதை தாராளமாக நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். அப்பப்போ வந்து இதை கவாத் செஞ்சு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ஓகே மேடம், நன்றி.
நன்றி.